அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ கோமதி மணி. நாம் எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் நல்ல நாள் பார்த்து நேரம் பார்த்து தான் அனைவருமே மேற்கொள்கின்றோம். நல்ல காரியங்கள் மற்றும் சுப நிகழ்ச்சிகளை மேற்கொள்ள நாம் நாள் மற்றும் நட்சத்திரம் பார்ப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். அவ்வாறு நாம் நாள் நட்சத்திரம் பார்த்து சுப காரியங்களை மேற்கொள்ளும் பொழுது அந்த சுப காரியங்களானது எந்தவித தங்கு தடையுமின்றி நடக்கும். மேலும் அவை அதிர்ஷ்டத்தையும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தையும் தரும். பொதுவாகவே திருமணம், சீமந்தம், கல்வி பயில, தொழில் ஆரம்பிக்க மற்றும் வீடு கட்ட, புதுமனை புகுவிழா நடத்துதல் போன்ற அனைத்து வித சுப காரியங்களுக்கும் நாம் நாள் நட்சத்திரமே பார்க்கின்றோம். எந்த நட்சத்திர நாளில் எந்த விதமான சுபகாரியம் செய்யலாம் என்பதை ஜோதிட சாஸ்திரமானது வரையறுத்து கூறியுள்ளது. அந்த வகையில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் முதலாவதாக உள்ள நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் ஆகும். மேச ராசியில் உள்ள நட்சத்திரம் அஸ்வினி. இதன் உருவமானது குதிரை தலை. அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிபதி கேது பகவான் ஆவார். கேது பகவானின் ஆதிக்கம் பெற்ற அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்யக்கூடியவை எவை என்று பார்த்தால், அஸ்வினியில் உச்சமடையும் கிரகம் சூரிய பகவான். எனவே இந்த நட்சத்திர நாளில் சிவபெருமானை வணங்கிவிட்டு அரசு மற்றும் அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளை தொடங்க மிகச் சிறப்பாகவே இருக்கும். மேலும் அரசு அலுவலகங்களிலும் அரசியலிலும் இருப்பவர்கள் தங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் புகழ் வேண்டுபவர்கள் தொடர்ந்து ஆறு மாத காலம் அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் திருவண்ணாமலை சென்று அருணாச்சலேஸ்வரரை தரிசனம் செய்து கிரிவலம் சென்று வர அவர்களுக்கு பதவி உயர்வானது கிட்டும். மேலும் திருமணம் செய்வதற்கும் தங்கம் வெள்ளியால் செய்யப்பட்ட ஆபரணங்கள் வாங்குவதற்கும் மிகச் சிறந்த நாளாக இந்த அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தின் அதிதேவதை சரஸ்வதி. எனவே அனைத்து விதமான சாஸ்திரங்கள் மற்றும் கல்வி பயில அஸ்வினி நட்சத்திரம் உகந்தது. முடிக்கு காரக கிரகம் கேது பகவான். எனவே குழந்தைகளுக்கு முதன் முதலில் முடி இறக்குதல் அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்தால் சிறப்பாக இருக்கும். நூல் மற்றும் கயிறுக்கு காரக கிரகம் கேது பகவான். எனவே குழந்தைகளுக்கு அரைநான் கயிறு அணிவிக்க மிகச்சிறந்த நாளாக இது விளங்குகின்றது. மேலும் அஸ்வினி நட்சத்திரம் என்பது சமநோக்கு நாள். எனவே நிலத்திற்கு ஏர் உழுவதற்கு உகந்த நாள், விதை விதைக்க சிறந்த நாள். அதாவது விவசாய பணிகளை மேற்கொள்ள மிகச்சிறந்த நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் விளங்குகின்றது. மரங்களின் வேர் பகுதியை குறிக்கக்கூடியது கேது. எனவே அஸ்வினி நட்சத்திர நாளில் மரங்களை நட்டு நாம் பராமரிக்கலாம். மேலும் புதுமனை புகுதல், தானியம் வாங்குதல், வெளிநாடு செல்லுதல், மாங்கல்யம் செய்ய, முதன் முதலில் ஒரு வியாதிக்கு மருந்துண்ண இவை அனைத்தும் அஸ்வினி நட்சத்திரத்தில் நாம் செய்து கொள்ளலாம். வண்டி வாகனங்கள் மற்றும் கால்நடைகளில் ஆடு மாடு இவற்றை வாங்குவதற்கு மிகச்சிறந்த நட்சத்திரமாக அஸ்வினி நட்சத்திரம் உள்ளது. மேலும் அஸ்வினி நட்சத்திரம் வருகின்ற நாளில் நாம் எவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம் என அறிந்து அதன்படி அதனை அமைத்து கொள்ள அவை மிகுந்த நன்மையை நமக்கு அளிக்கும். மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதவை என்று பார்த்தால், அஸ்வினி நட்சத்திரம் வருகின்ற நாளில் தலை சார்ந்த பகுதியில் அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளக்கூடாது. மேலும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரம் வரும் நாளில் தங்கள் திருமண நாளை அமைத்து கொள்ளக்கூடாது.
எனவே அஸ்வினி நட்சத்திரம் வருகின்ற நாளில் எவற்றையெல்லாம் மேற்கொள்ளலாம் மற்றும் எவற்றை தவிர்க்க வேண்டும் என்பதனை அறிந்து அதன்படி நடந்து கொண்டால் வாழ்வில் எல்லா வளமும் கிட்டும், முன்னேற்றம் உண்டாகும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.